அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹுடைய அருள் கொடைகள் அது நன்றி பாராட்டத்தக்க நிகழ்வாக இருக்கும் பொழுது பல நேரங்களில் மனிதர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி உணர்வோடு நடப்பது கிடையாது. திருமறை குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது, ஒயின் தஉத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹுடைய அருளை நீங்கள் என்ன நினைத்தால் லா துஹ்ஸூஹா, அதை உங்களால் எண்ணி முடிக்க முடியாத அளவிற்கு பெரும் பேரருள்களையும் எண்ணிலடங்காத அருள் வளங்களை எல்லாம் அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்கி இருப்பதாக சொல்கிறான். அப்படி அதிகமான அருள்களை வழங்கி இருந்தாலும் மனிதர்கள் இந்த அருள் கொடைகள் யாவற்றுக்கும் முழுமையான நன்றியை செலுத்திய பிறகுதான் மரணத்தை அடைய முடியுமா என்று கேட்டால், அது நபிமார்களாகவே இருந்தாலும் சரி, அந்த முழுமையான நன்றியை செலுத்த முடியாது. ஏனைய மக்களை விட அதிகமாக அவர்கள் நன்றி செலுத்தியவர்களாக பார்க்கப்படுவார்களே ஒழிய, தங்களுக்கு வழங்கப்பட்ட எல்லா அருள் கொடைகளுக்கும் அவர்கள் நன்றி செலுத்தியவர்களாக பார்க்கப்பட மாட்டார்கள். ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் யாருடைய நன்மையும் உங்களில் சொர்க்கம் கொண்டு போய் சேர்க்காது அப்படிங்கிறாங்க. நான் செய்த அமலை கொண்டு, நான் செய்த நன்மைகளை கொண்டு அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு நீங்க கொள்ளாதீங்க. ஏன்னா நம்முடைய அமல்கள் சொர்க்கம் போற அளவுக்கு உண்டான அமல் கிடையாது. சொர்க்கம் போற அளவுக்கு உண்டான அமல்னா எப்படி இருக்கணும்னு கேட்டா, நமக்கு கொடுக்கப்பட்ட அருட்கள்லாம் நம்ம நன்றி செலுத்திட்டோம், அதை தாண்டி அமல் இருந்தாதான் அவர் சொர்க்கத்துக்குரிய அமலை செய்கிறாருன்னு அர்த்தம். நம்ம யாரும் அதற்குரிய நன்றியை செலுத்த போறது இல்லையே. அதையே செய்ய முடியாதுங்கும் போது சொர்க்கத்துக்கான கிடைக்கக்கூடிய அமல்கள் நம்ம செய்ய முடியாது. அல்லாஹ் தரக்கூடிய மேலதிக அருளாகத்தான் அந்த சுவனம் என்பது பார்க்கப்படுகிறது அப்படிங்கறது அல்லாஹுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரை, எங்கள் அமல் எங்களை சொர்க்கம் சேர்க்காது, ஏன்னா எங்களுடைய அமல்கள் குறைவு, அது அவங்க அப்படி நினைக்கிறாங்க.
சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அப்ப உங்கள் அமல்கள் கூட உங்களை சொர்க்கம் கொண்டு போய் சேர்க்காதா அப்படின்னு கேட்கும் போது, ஆமா, அல்லாஹ் அவனுடைய அருளால் என்னை அரவணைத்து கொண்டாலே தவிர அவனுடைய அந்த என்னுடைய நன்மைகள் கூட, என்னுடைய நன்றி செலுத்துதல் கூட என்னை சுவனம் கொண்டு போய் சேர்க்காது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தெளிவுபடுத்தக்கூடிய வார்த்தைகளை நாம் பார்க்க முடிகிறது. மனிதர்களுடைய ஒரு பொதுவான பண்பு எப்படி இருக்கும் என்று கேட்டால், அல்லாஹ் திருமறை குரானில் சூரா ஆதியாத் என்கிற நூறாவது அத்தியாயத்தில் குதிரையை பற்றி அல்லாஹ் பேசிக்கொண்டே வருகிறான். உல் ஆதியாத்தி துப்ஹா ஃபல்மூரியாத்தி கத்ஹா ஃபல்முகீராத்தி சுப்ஹா ஃபஅஸர்ன பிஹி நகஆ ஃபவசத்ன பிஹி ஜம்ஆ. மூச்சிரைத்து வேகமாக ஓடக்கூடிய அந்த பிராணியின் மீது சத்தியமாக, அதிகாலை பொழுதில் அது படைகளுக்கு மத்தியிலே ஊடுருவி சென்று யுத்தம் செய்யக்கூடிய பிராணியின் மீது சத்தியமாக, நெருப்பு பொறிகளை கிளப்பி கொண்டு செல்லக்கூடிய பிராணியின் மீது சத்தியமாக, புழுதியை கிளப்பக்கூடிய பிராணியின் மீது சத்தியமாக என்று குதிரைன்னு வார்த்தை தான் சொல்லல, ஒரு ஐந்து பண்புகளை பற்றி அல்லாஹ் விலாவரியாக சொல்லிவிட்டு சொல்கிறான். இன்னல் இன்சானல் ரப்பிஹி லக்கனூத், மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். ஒ இன்னஹு அலா தாலிக்க லஷஹீத், அதற்கு அவனே சாட்சியாகவும் இருக்கிறான். இன்னஹு லி ஹுப்பில் ஹைரி லஷதீத், அவனுடைய நன்றி கெட்ட தன்மைக்கு என்ன காரணம் என்னவென்றால் அவன் செல்வத்தை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறான் என்று மனிதர்கள் அவர்கள் முழுமையாக முயற்சித்தாலும் அந்த அருள் கொடைக்கு நன்றி செலுத்த முடியாது என்பது ஒரு பக்கம். ஆனால் அந்த முயற்சியை கூட அவர்கள் செய்வது கிடையாது. அவங்க முழுமையாக நன்றி செலுத்த முடியாது, முடிந்த அளவிற்காவது செய்வார்களா என்றால் அதிலும் பெரும்பான்மையான அதிகப்படியான மனிதர்கள் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள். காரணம், அவர்கள் பொருளாதாரத்தின் மீதும் மோகம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். தாவூத் என்ற ஒரு இறை தூதர், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, தாவூதே, நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள், அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு அருள் கொடை கொடுத்திருக்கான். உண்மையே தாவூத் நபி ஏனைய பல நபிமார்களோடு ஒப்பிடும்போது இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான அருள்கள் வழங்கப்பட்டிருந்தது. மலைகள் இவர்களுக்கு வசப்படுத்தி தரப்பட்டிருந்தது, பறவைகளுடைய மொழிகள் இவர்களுக்கு கற்றுத்தரப்பட்டது. இவர்களும் சரி, இவர்களுடைய மைத்துனரான சுலைமான் நபியும் சரி, பல அருள் வளங்களும் ஆட்சி அதிகாரங்களும் வழங்கப்பட்ட இறை தூதர். அல்லாஹ் சொல்லும் போது சொல்கிறான், தாவூதை நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள், அல்லாஹுடைய அடியார்களில் அவனுக்கு நன்றி செலுத்துபவர்கள் மிக குறைவானவர்கள் என்பதை அல்லாஹ் அந்த இறை தூதரிடத்திலும் பதிவு செய்யக்கூடியதை பார்க்கிறோம். இந்த நன்றி செலுத்துதல் என்கிற காரியம் என்பது நன்றி உணர்வோடு நடப்பதையும் அல்லாஹ் சேர்த்து சொல்கிறான். பல நேரங்களில் மனிதர்கள் எப்படி நினைக்கிறார்கள் என்றால் தன்னை தேவையற்றவனாக கருதுகிறார்கள். அல்லாஹ்வை கொண்டா நான் வந்தேன், அல்லாஹ்வை கொண்டா நான் வாழ்றேன், என்னை கொண்டு என் அறிவை கொண்டு என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை கொண்டு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற இந்த சிந்தனை தான் நம்மை நன்றி கட்டவர்கள் என்கிற பாதை நோக்கியே செலுத்துகிறது. சூரா கசஸ் என்கிற இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் ஒரு அடியானை குறித்து அல்லாஹ் தொடர்ச்சியாக பேசுகிறான். காரூன் என்கிற அடியான் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள், இன்ன காரூன காணமின் கௌமி மூசா, மூசா நபியினுடைய சமுதாயத்தில் காரூன் என்ற ஒருவன் இருந்தான். ஃபபகா அலைஹிம், அவர்களுக்கு அவன் அநீதி இழைத்தான். வ ஆத்தைனாஹு மினல் குனூஸ், அவனுக்கு நாம் கசானாவை வழங்கினோம். எப்படிப்பட்ட கசானா என்றால், மா இன்ன மஃபாத்திஹு லதனுஉ பில் உஸ்பத்தி உலில் குவா, அதனுடைய மொத்த செல்வத்தையும் அந்த கசானாவிலே போட்டு அடைத்து அதை பூட்டி அதனுடைய சாவியை சுமப்பதற்கு வலிமை மிக்க ஒரு கூட்டத்தாருக்கு கூட சிரமமாக இருக்கும் என்ற அளவிற்கு உலகத்தினுடைய பெரும் பணக்காரன் என்றால் அதை காரூனை சொல்லலாம். அவ்வளவு பெரிய பணம் கிடைத்ததனால அவன் வழிகேடனாக மாறல, அல்லது அவன் காஃபிர் அதனால வழிகேடன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் அவன்கிட்ட இருந்த பண்பு என்று சொல்லும் பொழுது இவன் நன்றி கட்ட உணர்வோடு இருந்தான் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். இவனிடத்தில் மக்கள் எல்லாம் வந்து கேட்கிறார்கள், உன்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கிறது, ஏழை எளியவர்களுக்கு கொஞ்சம் செல்வத்தை நீ கொடுத்து அவர்களை தன்னிறைவோடு நீ ஆக்கக்கூடாதா என்று கேட்கும்போது அவன் சொல்லுகிறான், இன்னமா ஊத்தி துஹு அலா இல்மி இந்தி, என்னுடைய அறிவின் காரணமாக இது எனக்கு வழங்கப்பட்டது. நான் புத்திசாலி என்பதனால் தான் நான் இவ்வளவு பெரிய பணக்காரன். உங்களுக்கெல்லாம் புத்தி கிடையாது, அதனால் தான் நீங்கள் ஏழையாக இருக்கிறீர்கள், நான் ஏன் தரணும்னு கேட்டேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அடியானினுடைய வரலாற்றின் இறுதியை சொல்லும் போது சொல்கிறான், ஃபஹஸஃப்னா பிஹி வபிதாரிஹில் அர்த், அவனையும் அவனுடைய வீட்டையும் அவனுடைய செல்வத்தையும் பூமியிலே அல்லாஹ் புதைய வைத்தான் என்று திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தையை பார்க்கிறோம். எனவே மனிதர்களை பொறுத்தவரை நாம் எவ்வளவு முயற்சித்தாலும் சரி, அல்லாஹுடைய அருள் கொடைக்கு முழுமையான நன்றியை எந்த மனிதரும் செய்ய முடியாது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு கால வாழ்வளிக்கப்பட்ட நூஹ் நபியும் சரி, அல்லாஹுடைய நண்பர் என்று போற்றப்படுகிற இப்ராஹிம் நபியும் சரி, அல்லது அல்லாஹுவிடத்தில் பெரும் பெரும் அருள் வளங்களை எல்லாம் பெற்ற நம்முடைய தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இறைவனின் அருள் கொடைகளுக்கு முழுமையான நன்றியை செலுத்திய ஒரு அடியார் கிடையாது. ஆனால் இயலும் இயன்ற அளவிற்கு அந்த நன்றியை தன் நன்றி உணர்வின் மூலமாக வெளிப்படுத்துவதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். எந்த அளவிற்கென்றால் நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் உண்டு விட்டு அல்லது குடித்து விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிற ஒரு வார்த்தை. ரசூலுல்லாஹ் இதை தாண்டி நிறைய துஆ சொல்லி கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹி கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி அப்படின்லாம் தொடர்ச்சியா ஒரு ஒரு மிக நீண்ட ஒரு பிரார்த்தனையை ரசூலுல்லாஹ் கற்றுத்தராங்க. ஆனா நபி அவர்கள் சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ற ஒரு வார்த்தை அல்லாஹ்வுடைய திருப்தியை அவர் பெற்றுக் கொள்கிறார், அல்லாஹ் அதன் மூலமாக திருப்தி அடைகிறான் என்று சொல்கிறார்கள். அப்ப நம்மால் அவ்வளவு பெரிய ஒரு நன்றிக்குரிய காரியங்களை செய்ய முடியாவிட்டாலும் அந்த உணர்வுகளையாவது வெளிப்படுத்துகிற இடத்தில் நாம் இருக்க வேண்டும் என்பதை நபி அவர்கள் சொல்லக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. எனவே ஒவ்வொரு நேரத்திலும் நன்றி உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். அல்லாஹ் நபிமார்களிடம் இருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு மக்களிடத்திலும் இருந்து எதிர்பார்க்கிறான், நீங்கள் நன்றி உணர்வோடு நடங்கள் என்பதை. அதற்கு மாற்றமாக நடந்த அடியார்களை அல்லாஹ் இம்மையிலும் சரி வரக்கூடிய மறு உலகத்திலும் சரி கடுமையான முறையில் தண்டிக்கிறான், பிடிக்கிறான் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.